Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன என அனைத்து விஷயங்களையும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், பிசினஸ் எப்படி இருக்கும் என டீட்டெயில்டாக அனைத்து விஷயங்களையும் விரிவாக அனலைஸ் பண்ண போறோம். எனவே நமது ராசிக்கென்று பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டுள்ள நமது சேனலை இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்கான பலன்களை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் அனைத்து விதமான 12 ராசிகளுக்கும் உண்டான லிங்கை வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்க யூஸ் பண்ணிட்டு உங்க நண்பர்களுடைய அல்லது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். அந்தந்த ராசியுடைய நேம்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அந்தந்த ராசி பலன்களுக்கு உண்டான சேனல் வந்து ஓப்பன் ஆகும் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க. மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இன்றைய தினம் நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் பொழுது சித்தர்கள் வாக்கின்படி இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட முடியும் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே மற்றும் சுபகாரிய தின வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day from today friends for ever. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி 2022ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 4ஆம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி தினங்க. பெருமாள் வழிபாடு மாலை நேரத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெறும், அதில் கலந்து கொள்ளுங்கள். சிவன் வழிபாடும் இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக செய்யலாம். திங்கட்கிழமை என்பதால் சிவன் வழிபாடு மற்றும் பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. மேலும் 12ஆம் இடத்தில் ராகு பகவானும் 11ஆம் இடத்தில் குரு பகவானும் இருக்கிறார்கள். 9ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். 8ஆம் இடத்தில் புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நல்ல ஒரு யோகமான தினமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் என்னென்ன விஷயங்கள்ல லாபம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களோ அதை விட அதிகமான நல்ல வளர்ச்சிகள் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. குறிப்பாக தொழில் புரியும் நண்பர்களுக்கு இந்த தினம் வியாபாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சிகள் காத்திருக்குங்க. நல்ல தன லாபம் நிறைந்த நாளாக உங்களுக்கு இன்னைக்கு அமையுங்க. இது வரைக்கும் உங்க தொழில்ல நீங்க இழந்த பொருட்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு மீட்டக்கூடிய வகையில், உங்களது நஷ்டங்கள் எல்லாம் ஈடு செய்யக்கூடிய வகையில் தொழில் மிகச்சிறந்த முன்னேற்றம் அடையக்கூடிய யோகம் இருக்கு. அனைத்து தொழிலுமே அப்படிதாங்க இருக்கும். எல்லா தொழிலுமே இன்னைக்கு உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல ஒரு லாபங்கள் விட அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க பழைய நஷ்டங்கள் எல்லாத்தையும் இன்னைக்கு ஈடு செய்யக்கூடிய வகையில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இன்றைய தினம் உங்கள் தொழிலில் இருக்கு. தியானம் உங்களுக்கு நீங்க செய்யலாம். தியானம் மூலமாக மனசுல நல்ல நிவாரணம் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் பேங்க் சம்பந்தமான டீலிங் அப்போ நீங்க கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சில சமூக நிகழ்ச்சிகளை நீங்க பங்கேற்கிறது மாலை நேரத்துல உங்களுக்கு அதிகமான லாபம் தரக்கூடியதாக அமையலாம். இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது தைரியம் தாங்க காதல் வாழ்க்கையில உங்களுக்கு வெற்றி பெற உதவிகரமா இருக்கும். எனவே மன தைரியத்துடன் இன்றைய தினம் காதலில் செயல்படுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு.
இன்றைய தினம் வேலையில நல்ல வாய்ப்புகளை தேடி நீங்கள் ஏதாவது பயணங்கள் செய்றீங்க அப்படின்னா அந்த பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை நிறைந்து காணப்படக்கூடிய யோகம் இருக்கு. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பெரும்பாலான காரியங்கள் வெற்றிகளை பெறும் என்பதால் நிறைய விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் நிறைய காரியங்களை செயல்படுத்த முயற்சி செய்யுங்கள். உங்களது வெற்றிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்கும். மகிழ்ச்சியாக இன்றைய நாள் முழுவதும் நீங்கள் இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பற்றி உங்களது பெற்றோரிடம் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு அவருடைய அனுமதியுடன் நீங்கள் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இல்லைன்னா நீங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா உங்க பெற்றோர்களை வந்து ஆட்சேபிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எனவே அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு நீங்கள் முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி நீங்க தேவையில்லாத சில நீங்களாக சுயேட்சையாகவே முடிவெடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை நாள் வந்து கொஞ்சம் அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பழைய சுவையான அனுபவங்களை நீங்கள் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் அமர்ந்து பேசுவது உங்களுக்கு நல்ல இனிமையை தரும். உங்களது மாலை பொழுதை இல்லற வாழ்க்கையில் மிக மிக அருமையாக கழிக்க இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் ஒன்றாக அமர்ந்து மாலை பொழுதில் நீங்கள் பழைய நினைவுகளை பற்றி பேசலாம்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் rasi palangal ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வர்றதுக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது உறவினர்களிடம் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி உறவினர்களோடு நீங்கள் ஒற்றுமையாக குழாவக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் சொந்த பந்தங்கள் கூட இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் நீங்கி மன நிம்மதி பெறுவீங்க. எதிர்பாராத சில உதவிகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதனால உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படுங்க. உங்களை சுத்தி இருக்கக்கூடிய சூழலே மாறக்கூடிய யோகம் இந்த தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல எது வரைக்கும் இருக்கக்கூடிய நோய்கள் குறித்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய கவலைகள் மறையும் வகையில் உங்களுக்கு நல்ல நிவாரணம் நோய்கள்ல இருந்து கிடைக்குங்க. எனவே மனசுல சந்தோஷம் அதிகரிக்கும். உடல்லையும் நல்ல ஒரு தெம்பு கிடைக்கக்கூடிய நாளாக அமையுங்க. உங்களுக்கு எதிராக ஏதாவது வம்பு வழக்குகள் பஞ்சாயத்துகள் நிலுவையில் இருக்கு அப்படின்னா இப்போ உங்களுக்கு சாதகமாக நல்ல திருப்பங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால மனமகிழ்ச்சியில் நிறைந்த நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுது. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்குங்க இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு எதிராக யார் யாரெல்லாம் செயல்பட்டாங்களோ அவங்க எல்லாமே தானாக விலகி செல்லக்கூடிய யோகம் இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி பெருகுங்க. காரிய வெற்றிகள் அதிகரிக்கும். எதிர்பாலின மக்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய ஆதரவு இன்றைய தினம் கிடைக்குங்க.
உங்களது சொந்த பந்தங்களாம் உதவி செய்தாலும் தாய் மாமன் வழி உதவி என்று தினம் உங்களுக்கு மறக்க முடியாத நாளாக மாற்றுங்க. எனவே அவர்கள் வழியில் கிடைக்கக்கூடிய உதவிகள் மூலமாக உங்களது தாய் வழி உறவினர்கள், குறிப்பாக தாய் மாமன் வழி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒத்துழைப்பு, ஆதரவு எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு நிம்மதியை தரக்கூடியதாக அமையும் நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறதன் மூலமாக எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.